என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
18வது நாடாளுமன்ற தேர்தல் நாடு முழுவதும் களை கட்டி வருகிறது. முதற்கட்டமாக தமிழ்நாடு உள்ளிட்ட 21 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள 102 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதனையடுத்து வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் ஸ்ட்ராங் ரூம் எனப்படும் பாதுகாப்பு அறைக்குள் வைக்கப்பட்டுள்ளன. இதேபோல் விழுப்புரம் மக்களவை தொகுதியில் பயன்படுத்தப்பட்ட வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணும் மையமான கீழ்பெரும்பாக்கம் அறிஞர் அண்ணா கலைக்கல்லூரியில் 3 அடுக்கு போலீஸ் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அங்கு காலை 9:28 மணி அளவில் சிசிடிவி கேமராக்கள் செயலிழந்தன. இதனையடுத்து வேட்பாளர்களின் முகவர்கள் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்த நிலையில் மீண்டும் 9:58 மணிக்கு சிசிடிவி கேமராக்கள் செயல்பட தொடங்கியுள்ளது. இந்நிலையில் UPS மின்தடை ஏற்பட்டு கேமராக்கள் நின்றதாகவும் அடுத்த 30 நிமிடங்களில் சரி செய்யப்பட்டு கேமராக்கள் மீண்டும் செயல்பட துவங்கியதாகவும் விழுப்புரம் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் ஆட்சியருமான பழனி விளக்கம் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து விழுப்புரம் தொகுதி விசிக வேட்பாளர் துரை ரவிக்குமார் தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான பழனியை சந்தித்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையில் மின் பழுது ஏற்படாத வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு அளித்தார்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கின்ற ஸ்ட்ராங் ரூமில் காலை 9:28 மணியிலிருந்து ஒரு சுமார் அரை மணி நேரத்துக்கு மின்தடை ஏற்பட்டு கண்காணிப்பு கேமராக்கள் இயங்கவில்லை என்ற செய்தியை எங்கள் கட்சியின் சார்பில் இங்கே பாதுகாவலராக நியமிக்கப்பட்டிருக்கிற ஐயப்பன் எனக்கு தொலைபேசியிலே தெரிவித்தார். அது தொடர்பாக உடனடியாக தேர்தல் நடத்தும் அதிகாரி அவர்களிடத்திலே நான் தொடர்பு கொண்டு கேட்டபோது யூபிஎஸ்சிலே ஒரு ஃபியூஸ் போனதால் அந்த தடை ஏற்பட்டதாகவும் அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் எனக்கு தெரிவித்தார்கள். இந்த தகவலை மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களிடத்திலும் எமது கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களிடத்திலும் நான் தெரிவித்தேன். அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி ஒரு கடிதம் ஒன்றை நீங்கள் அளித்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கு தேர்தல் நடத்தும் அதிகாரி அவர்களை நேரிலே சந்தித்து ஒரு கடிதத்தை நான் அளித்திருக்கின்றேன். 2015ஆம் ஆண்டு தலைமை தேர்தல் ஆணையம் ஒரு வழிகாட்டுதலை இதற்காக கொடுத்திருக்கிறது. இந்த தடையற்ற மின்சார சப்ளை இருக்க வேண்டும் என்பதை மாநில தேர்தல் நடத்தும் அதிகாரி CEO, chief electoral officer அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். அதிலே வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை மேற்கோள் காட்டி அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த கடிதத்திலே நான் கேட்டிருக்கின்றேன்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதியில் அடங்கிய 83 ஊராட்சிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். எஸ். பாலாஜி நேரடியாக சென்று ஊராட்சி சார்ந்த குறைகளை கேட்டறிந்து சட்டமன்றத்தில் அதன் விவாதங்களை முன்வைக்க உள்ளார். இதற்காக அவர் குரல் கேட்போம், குறைகளை களைவோம் என்ற வாசகத்தோடு ஒரு மாதம் தொகுதியில் தங்கி குறைகளை கேட்டறிய உள்ளார். அந்த வகையில் சிறுதாவூர் கிராமத்தில் நேற்று இரவு தங்கி இன்று காலை சிறுதாவூர், ஆமூர், குன்னப்பட்டு, பையனூர் உள்ளிட்ட கிராமத்தில் உள்ள பல்வேறு தெருக்களில் நடைபயணமாக சென்று அப்பகுதி கிராம மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது அங்கிருந்த பொதுமக்கள் தண்ணீர் பிரச்சினை, மின் கம்பங்கள் பழுதடைவது, பள்ளிகள் சீரமைக்கப்பட வேண்டும், பட்டா வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு குறைகளை சட்டமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். பாலாஜியிடம் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து சில இடங்களில் அரசு சார்ந்த கல்வெட்டு பணிகளை ஆய்வு மேற்கொண்டு அதன் பணிகள் தரமான முறையில் நடைபெறுகிறதா என கேட்டறிந்து அதனை விரைந்து முடிக்கும்படி கேட்டுக் கொண்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் வரும் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள வணிகரணி உரிமை மீட்பு மாநில மாநாடு குறித்த செயற்குழு கூட்டம் தேனி மாவட்ட தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. தேனி மேற்கு மாவட்ட செயலாளர் மதன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் மரக்கடை செல்வராசு, பெரியகுளம் தொகுதி சட்டமன்ற செயலாளர் சுசி தமிழ்பாண்டியன், ஆண்டிப்பட்டி தொகுதி துணை செயலாளர் குழந்தைராஜ், போடி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் லட்சுமணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக தேனி திண்டுக்கல் மண்டல செயலாளர் ரா. தமிழ்வாணன் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர் ப. நாகரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இக்கூட்டத்தில் வணிகரணி மாநாட்டிற்கு தேனி மாவட்டத்திலிருந்து சுமார் 50 வாகனங்களில் சென்று மாநாட்டை வெற்றியடை செய்ய வேண்டும். தேனி பழைய பேருந்து நிலையம் முன்பு நகராட்சி நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் இணைந்து சாக்கடை கால்வாய் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்களை நிறைவேற்றப்பட்டது.
தேதி வணிகரணி சார்பில் வணிகர் ஒட்டன்சத்திரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வணிகரணி சார்பாக வணிகர் உரிமை மீட்பு மாநாடு நடைபெற உள்ளது. இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த மாநில மாநாட்டிற்கு தேனி மாவட்டத்திலிருந்து சுமார் 50 வாகனங்களுக்கு மேல் செல்வதென இச்செயற்குழு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. துர்நாற்றம் இல்லாமலும் மர்ம நோய் பரவாமலும் தடுக்க வேண்டும் என இச்செயற்குழு ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தீர்மானம் எண் 3. தேனி புதிய பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் பயன்படுத்தும் அனைத்து இடங்களையும் தேனி அல்லிநகரம் நகராட்சி நிர்வாகம் எந்தவித முன்னறிவிப்பின்றி தனியாருக்கு இருசக்கர வாகனம் நிறுத்தத்திற்கு ஏலமிட்டுள்ளனர். பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளுக்கு எதிரே ஆக்கிரமிப்பு செய்து உள்ளதால் நடைபாதை வழியாக நடக்க முடியவில்லை. ஆகவே மாவட்ட நிர்வாகம் நேரடியாக தலையிட்டு தேனி புதிய பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றி பொதுமக்களின் நலன் காக்க இச்செயற்குழு மாவட்ட நிர்வாகத்தை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
புரட்சியாளர் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளையொட்டி சென்னை வால்டாக்ஸ் சாலை சந்திப்பில் துறைமுகம் சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் விடுதலை கார்த்தி தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடியேற்றி அறுசுவை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மைய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்பட் இளங்கோ, மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆதிமொழி ஆகியோர் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் 73வது வட்ட மாமன்ற உறுப்பினர் அம்பேத் வளவன், மாவட்ட துணை அமைப்பாளர் தாமுத்து, வில்லாளன், புரட்சி பாலா, தனுஷ், வளவன், மாறன், கமல், ராஜி, செல்வா, நோவா, சீனு, திலீப், பிரபா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்தினிலே சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டம் அல்ல, சீறி பாயும் சிறுத்தையடா, thirumavalavan இன் தம்பியடா. வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.